சென்னை அசோக்நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த தன்னம்பிக்கை நிகழ்ச்சியில் சொற்பொழிவாளர் Mahavishnu பாவம், புண்ணியம், மறுபிறவி, கர்மா பற்றி பேசினார். இதை அப்பள்ளியின் பார்வையற்ற ஆசிரியர் சங்கர் எதிர்த்தார். இதையெல்லாம் அரசு பள்ளியில் பேசக்கூடாது என அவர் சொன்னதால் அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு பெரும் சர்ச்சையானது. Mahavishnu மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மகேஷ் கூறியிருந்தார். திருப்பூரில் உள்ள Mahavishnu வின் பரம்பொருள் அறக்கட்டளையில் போலீசார் விசாரணை நடத்தினர். இதனிடையே Mahavishnu ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. யார் இந்த Mahavishnu? சிறுவயதில் ஸ்டாண்டப் காமெடியனாக டிவி நிகழ்ச்சியில் மதுரை மகா என்ற பெயரில் கலந்து கொண்டவர்தான் Mahavishnu. தற்போது ஆன்மீக குருஜியாக மாறியிருக்கிறார். 2021இல் திருப்பூரில் பரம்பொருள் அறக்கட்டளை தொடங்கி ஆன்மீக வகுப்புகளை நடத்தி வருகிறார். அதன் யூடியூப் சேனலிலும் ஆன்மீக சொற்பொழிவு வீடியோக்களை பதிவேற்றுகிறார். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்காக அங்கு சென்று சொற்பொழிவு நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். ரெய்கி ஹீலர், தன்னம்பிக்கை பேச்சாளர், எழுத்தாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர், மனநல ஆலோசகர், சமூக சேவகர் என பல வகைகளில் தம்மை வெளிக்காட்டிக் கொள்கிறார். அறக்கட்டளை மூலம் அரசு பள்ளிகளில் போதனை வகுப்புகள் நடத்தி வருகிறார். அமைச்சர் மகேஷ் உட்பட பல அமைச்சர்களுடன் Mahavishnu இருக்கும் போட்டோக்கள் இப்போது வைரலாகி வருகிறது. வள்ளலாரின் திருவருட்பாவை பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்கும் கோரிக்கையோடு அவர்களை சந்தித்ததாக கூறப்படுகிறது. போட்டோ பற்றி அமைச்சர் மகேஷ் கூறும்போது, போட்டோவில் தம்முடன் இருக்கிறார் என்பதற்காக அவரை அனுமதித்தது தவறு என்றார்.
நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வச்சுட்டு கேட்குறீங்க, அது எல்லா அமைச்சரையும் பார்க்குறாரு. எனக்கு விசிட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 பேர் பார்க்குறேன். ஆள் ஆளுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து போகிறாங்க. எதுக்காக வராங்க, எதுக்காக போகிறாங்கன்னு தெரியாது. பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது வந்து மிக மிக ஒரு தவறான செய்தி.
இந்த சம்பவம் தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதல்வர் ஸ்டாலின், தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களே எடுத்துக் கூற முடியும். அதற்கு தேவையான புத்தாக்க பயிற்சி, சமூக கல்வியை துறைசார் வல்லுநர்களை கொண்டு வழங்க பள்ளிக் கல்வித்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார்.